உலகெங்கும் இருக்கின்ற Iraiva டிவியின் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். மிதுன ராசி, மிருகசீர்ஷ மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே வருகின்ற மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். ஜென்ம குரு ஏதாவது சங்கடத்தை கொடுக்குமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். குரு எப்பொழுதுமே நல்லவர். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறார், களத்திர ஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு இந்த குரு இருக்கின்ற சஞ்சாரம் செய்கின்ற ஸ்தானம் நல்ல ஸ்தானமாகவே அமைந்திருக்கிறது. உங்கள் ராசியிலே குருபகவான் இருப்பது தெய்வ சிந்தனை உடையவராக இருப்பீர்கள். தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக குல தெய்வ அருள் இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே நன்றாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து குருபகவான் உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இதுவரை ஏனோ தானோ என்று படித்த உங்களுடைய குழந்தைகள் இனிமேல் நன்றாக படிப்பார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குருவான் பார்வையிடுகிறார். இதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் மனைவிக்கு ஏதாவது உடல் கோளாறுகள் இருந்தாலும் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் விளங்குவார்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குருவான் பார்வையிடுகிறார். அதன் மூலமாக உங்கள் தந்தைக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் சிறு குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் உங்கள் தந்தைக்கு நல்ல தொழில் வளர்ச்சி காத்திருக்கிறது என்று பொருள். அடுத்து இந்த குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவு நன்மையை தருகிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளர்ச்சியும் இருக்கும், அலைச்சலும் ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சி இருக்கும், அதற்குரிய வருமானம் கிடைக்கும். ஆகவே அலைச்சலை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளவு தொழில் வேலை இருந்தாலும் வேலை பளு இருந்தாலும் கவலைப்படாமல் செய்யுங்கள். நல்ல லாபம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது சைனசுகஸ்தானம். சைனசுகஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் சைனசுகம் பாதிக்கும். அதாவது சரியான நேரத்தில் தூக்கம் வராது. தொழில் அலைச்சல் காரணமாகவும் அல்லது வேறு காரணங்களாகவும் உங்களுக்கு சரியான நேரத்தில் தூக்கம் வராது. அதன் மூலமாக சிறிது அவதிப்படுவீர்கள். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. என்ன செய்தால் நல்ல தூக்கம் வருமோ அதை தெரிந்து கொண்டு செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆக மாணவர்கள் படிக்கும் போது, அதாவது மிதுன ராசியில் பிறந்த மாணவர்கள் படிக்கும் போது மற்ற மாணவர்களுடன் கூட்டு சேராமல் நீங்கள் தனியாக படிக்க வேண்டும். மற்ற மாணவர்களுடன் கூட்டு சேர்ந்து படித்தால் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அதன் மூலமாக நீங்கள் நினைத்த அளவு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியாமல் போய்விடும். அதுவும் முக்கியமாக பரீட்சைக்கு முன்பாக, பரீட்சை தேர்வு எழுத செல்வதற்கு முன்பாக நீங்கள் மற்ற மாணவர்களுடன் நீங்கள் கலந்து ஆலோசிக்கும் போது இதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது, நான் சொல்கிறதான் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த குழப்பத்தை நீங்கள் அடையாமல் இருப்பது உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் தனித்து படித்து நீங்கள் நன்றாக ஊர்ந்து கவனித்து படித்தால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நீட் தேர்வு எழுதுகின்றவர்கள் நினைத்த மதிப்பெண்கள் பெற முடியாமல் போனாலும் சிறிது கவனித்து படித்தால் ஓரளவு மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். அடுத்து சனிபகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் இடத்தை பார்வையிடும் போது சிறு சிறு அளவிலே கணவன் மனைவிக்குள் உரசல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் குருவும் அதே ஸ்தானத்தை பார்வையிடுவதனால் அந்த உரசல்கள் மீண்டும் மறைந்துவிடும். அதாவது சில நாட்களை உரசல்கள் இருந்தாலும் மீண்டும் மறைந்து அதன் பிறகு நல்ல ஒற்றுமையுடன் இருப்பீர்கள் என்பது உறுதி. அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேதுபகவான் இந்த வருடம் முழுமைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக இந்த வருடத்திலே சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் குறைந்து இருப்பீர்கள். ஆனால் தெய்வ பலம் இருப்பதனால் தைரியமாக செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் என்று குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி தந்தை முழு ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். அவருடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்பொழுது திருமணம் ஆகும் என்று பார்த்தீர்களே ஆனால், குருடைய பெயர்ச்சி இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்று குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருகிறார். அந்த நேரத்திலே ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள், அதாவது ஜூன் மாதம் முதற்கொண்டு அக்டோபர் மாதத்திற்குள் கண்டிப்பாக திருமணமாகாத மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும் என்று உறுதியாகவே நம்பலாம். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதற்கு தோஷத்திற்கான பரிகாரங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு மே மாதத்திற்குள் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நீங்கள் உட்கார்ந்து பேசினால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே அலைச்சல் மிக மிக அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு இரண்டு முறை ஒரு காரியம் செய்தால்தான் நடக்கும். முதல்லையே ஒரு காரியம் நடக்கும் என்று எதிர்பார்த்தால் நடக்காது. இரண்டு முறை மூன்று முறை முயற்சித்தால் மட்டுமே காரியங்கள் நடக்கும். ஆனால் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம் இருப்பதனால் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தொடர்ந்து செய்யுங்கள். இரண்டாவது மூன்றாவது முறை நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வரும். ஆக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சியும் கூடவே இருக்கும், நல்ல வருமானம் கூடவே இருக்கும்.
அடுத்து உத்தியோகம் செய்பவர்களுக்கு இந்த வருடம் உத்தியோக உயர்வு இருக்கிறது. ஆனால் வேலை செய்யும் இடத்தில் அதிகமான வேலை பளு இருக்கும். அதிகமான வேலை பளு இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உத்தியோகத்தில் உயர்வும் இருக்கிறது. சேலரி ஹைக் என்று சொல்லக்கூடிய வருமான உயர்வு இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதத்திற்குள் நிச்சயமாக உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் விரும்பிய இடத்தில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இட மாற்றங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். ஆனால் ஏற்கனவே சொல்லியபடி அவர்கள் தனித்து செயல்பட வேண்டும். மற்றவருடன் கலந்து ஆலோசித்து படிப்பதை விட்டுவிட்டு குரூப் ஸ்டடி செய்யாமல் தனியாக படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மிதுன ராசியிலே பிறந்த விவசாயிகளுக்கு இந்த வருடம் ஓரளவு நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். கரும்பு விவசாயிகளுக்கு நல்ல எதிர்பார்த்தை விட நல்ல லாபம் இந்த வருடம் கிடைக்கும். ஆகவே கரும்பு பயிரிடுவதற்காக முயற்சிகள் செய்யுங்கள், நல்ல லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக புதிய வாகனங்கள், வீடு, மனை வாங்கக்கூடிய நல்ல யோகமும் உங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த யோகங்கள் உங்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எந்த அணியிலே இருக்கிறீர்களோ அந்த அணியிலே இருப்பது நல்லது. அணிமாற்றம் செய்ய வேண்டாம். அணிமாற்றம் செய்தால் உங்களுக்கு தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே எந்த அணியிலே இருக்கிறோ அதே அணியிலே இருந்தால் நிச்சயமாக ஓரளவாவது மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கும். அணிமாற்றம் செய்தீர்களே ஆனால் மதிப்பும் மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வயதானவர்களுக்கு இந்த வருடம் தெய்வஸ்தலங்கள் யாத்திரைகளை செய்யலாம். ஆனால் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலும், அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடத்திலும், அதிக நெரிசல் இருக்கின்ற இடத்திலும் செல்வதை தவிர்த்து விட வேண்டும். ஒருவேளை அப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அந்த பிரயாணத்தை ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் நீங்கள் நடத்தி கொள்வது நல்லது. மே மாதம் வரை நீங்கள் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்துல செல்லக்கூடாது. மேலும் அதிகமான கூட்ட நெரிசல் இருக்கின்ற இடத்துல செல்லக்கூடாது. ஜூன் மாதம் பிறகு நீங்கள் எந்த பிரயாணம் செய்தாலும், எந்த தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செல்லாலும் செய்தாலும் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் நல்ல முயற்சியின் மூலமாக, நல்ல நம்பிக்கையின் மூலமாக நல்ல யோகம் பெறுகின்ற ஆண்டாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இருக்கிறது. உங்கள் முயற்சி தான் உங்களை திருவினையாக்கும். ஏதோ நடக்கப் போகிறது, இது நடக்கட்டும் என்று விட்டு விட்டு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தால் இந்த வருடம் மிதுன ராசி பிறந்தவர்களுக்கு நன்மைகளை கிடைக்காது. என்றால் பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது முதல் தோல்வி ஏற்படும் போது நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி எப்பொழுதும் தாமதப்படுத்துவாரே தவிர தோல்வியை கொடுக்க மாட்டார். அவர் நீங்கள் முயற்சி செய்கிறீர்களா என்று பார்ப்பார். முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, மிதுன ராசியில் பிறந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பது காற்று ராசி. இந்த மிருகசீரிஷம் என்பதற்கு தேவதையாக போற்றப்படுவர் யார் என்றால் சிவபெருமான். ஆகவே காற்று என்பது பஞ்சபூத ஸ்தலங்களிலே காளஹஸ்தி. ஒரு முறை உங்களுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை காளஹஸ்தி சென்று காளஹஸ்தீஸ்வரை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை சிதம்பரம் சென்று சிதம்பரத்திலே நடராஜ பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. எப்படி வைஷ்ணவர்களுக்கு கோயில் என்றால் ஸ்ரீரங்கமோ, அதே போலவே சைவர்களுக்கு கோயில் என்றால் அது சிதம்பரம் தான். ஆகவே சிதம்பரம் சென்று ஒரு முறை சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ராமானுஜரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. ஒரு முறை ஸ்ரீபெரும்புதூர் சென்று திருவாதிரை நட்சத்திரத்திலே ராமானுஜரை வணங்கிவிட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக திருவாதிரையிலே பிறந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற குருவான லோக குருவான ராமானுஜரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தையே வணங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் உங்களுக்கு தேவதை என்றால் அதிதி தான் தேவதை. அதிதி தர்மத்தை கடைபிடிப்பவர்களுக்கு எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. அதிதி என்றால் விருந்தினர்கள் என்று பொருள். உங்கள் வீட்டில் எந்த விருந்தினர்கள் வந்தாலும் உங்கள் கையால் உபசரியுங்கள். அவர்களை ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தால் காரிய வெற்றி நிச்சயமாக இருக்கும். அடுத்து ராமர் பிறந்ததும் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில்தான். ஆகவே ஸ்ரீராமரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக திருவள்ளூர், சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவள்ளூர் சென்று அங்கே வீரராகவ பெருமாள், அவரை ராமர் தான் சைன கோலத்தில் இருக்கிறார். அங்கே சென்று வீரராகவ பெருமாளை வணங்கிவிட்டு வந்தால் நோய் நொடிகள் தீரும், நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில்துறையில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், நல்ல செல்வம் கிடைக்கும். ஏனென்றால் திரு திருவள்ளூர் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால் திரு எவ்வுள், திரு என்பது லட்சுமி, எவ்வுள் என்றால் எங்கே உரைகிறாள், திரு எங்கே உரைகிறாள், லட்சுமி எங்கே உரைகிறாள், அதை தான் திருவள்ளூர் என்று சுருக்கமாக வணங்குகிறார்கள். அந்த திருவள்ளூர் திரு உரைகின்ற இடம் என்றால் அங்கே வீரராகவ பெருமாள் கோயில். திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து இது வருடத்திற்கு ஒரு முறை சென்று வரக்கூடிய கோயிலாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு வாரமும் சென்று வர வேண்டிய கோயில் என்றால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் என்பது தொழில்துறையிலே உங்களுக்கு சிறு அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும், முதல் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தோல்விகள் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதி சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் இரண்டு அல்லது எட்டு தீபங்கள் வைத்து விட்டு வர வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு தீபங்கள் வைத்து விட்டு வர வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அவ்வாறு தீபத்தை வைத்து விட்டு வந்தால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எல்லா வளங்களும் பெறுவார்கள் என்பது உறுதி. Iraiva டிவி நேயர்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.